இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுக்கிறோம். சார்ஜ் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்துடும் வீடியோ. இல்லை நாளைக்கு தான் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன ஊர் என்ன ஊர்னு தான் கேட்டிருந்தாங்க. நம்ம ஊர் வந்து ஈசிஆர் கல்பாக்கம் கிழக்கு கடற்கரை சாலை. மெயினாக புயல் வந்து நம்ம ஊர் பக்கமாக தான், பக்கத்தில் தான் கரையை கிடக்குது. பக்கத்து வீட்டில் பாத்ரூமே இல்லை, பாத்ரூமே நாஸ்தி ஆகி போச்சு. எதுவும் பாதிப்பு இல்லைன்னு பார்த்தா பாருங்கள், வாழை மரமே காலியாகிடுச்சு கிருஷ்ணனே.
இங்கே வீட்டு பின்னாடி இல்லை.
பாரா, வாழை மரமே சாஞ்சி போச்சு. ஐயோ, இப்போ வந்து பாதி இருக்குது. அது வேஸ்ட்டு, அதை நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ அதை பிரிச்சுட்டு தான் வேறு மாதிரி கட்டணும். நாங்கள் தனியாக அந்த சீட்டு வீடு இல்லையா, அதில் தான் இருக்கோம் இப்போ எல்லாருமே.
ஏய் தள்ளு. ஏய் சுக்குபாய், ஏய்
இப்படி அசிங்கம் பண்ணி வச்சிருக்குமா?
வீடு தோட்டம்லாம் இப்படி கிடக்குது. நம்ம வீடு ஒரே அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கு. இங்க பாருங்களேன், இன்னும் புயல் விட்ட மாதிரி தெரியல. நமக்கு கரண்ட் வேற இல்லை, ஒன்றும் தெரியல. புயல் வந்து கரையை கடக்கலன்னு நினைக்கிறேன். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த யூடியூப்ல பார்த்த வரைக்கும் சொல்றேன். இது மரம்லாம் சாஞ்சிருக்கு.
மரம்லாம் சாஞ்சி போய் கிடக்குது, மரம் சாஞ்சி போய் கிடக்குது.
ஆனால் வானம் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுதுல்ல.
ஆமாம், தென்னை மரம் எல்லாம் அப்படியே பாரு,
தென்னை கீழே படுத்துட்டாங்க, அப்படியே தொங்கிட்டாங்க. பெரிய பெரிய மரம்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, சின்ன சின்ன மரம். அதிசயமா நெல்லிக்காய் மரம் நிற்குது. நெல்லிக்காய் மரம் நிற்கிது, கொய்யா மரம் நிற்கிது.
இடமே நாஸ்தி.
கொய்யா மரம்லாம் தரம் கிடையாது.
எந்த ஊர்லேருந்து வந்ததுன்னு தெரியலையே.
எந்த ஊர் இல்லை, எந்த வீட்டுல இருந்து வந்ததுன்னு தெரியல. பின்னாடி நிறைய வேப்ப மரம் நிறைய இருக்கு, அதனால வரும். வேப்ப மரம் கிளை தான் வந்து சந்தோஷப்படு, வேப்ப மரம் வந்து விழாம இருக்குது.
இல்லாமல் நேற்று புயல் மழைன்றதுனால வாத்து திறந்து உள்ள, கோழி திறந்து உள்ள, பாவம் எல்லாம் உள்ளவே கிடக்குறாங்க. வாத்து பார்த்தீங்கன்னா நேற்று திறந்து விட்டா செம்ம மீன் சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா நீங்களே பார்த்தீங்க இல்லையா, அந்த நாங்கள் மீன் பிடிச்சோம் பக்கத்துலேயே குளத்துல எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க.
நாங்கள் திறந்து விட்டா சாப்பிட்ருப்பாங்க. அவங்க நம்ம திறந்து விட்டா எங்களுக்கும் சேர்ந்து ஆபத்து.
ஆனால்
பின்னாடி தான் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கணும்.
மீனை வந்து அவங்க சாப்பிட்ருப்பாங்க, அவங்கள வேறு யாராவது சாப்பிட்டு போயிருப்பாங்க.
சாப்பிட்ருப்பாங்க.
ஏன்னா ஏற்கனவே 5 வாத்து திருட்டாங்க. அதனால் இப்போ தான் திறந்து விடணும் அவங்கள. வாங்க, பாவம் கத்தி கிடக்குறாங்க. அலங்கோலமாக கிடக்குது நம்ம தோட்டமே, அலங்கோலமாக ஆகிப்போச்சு.
என்ன சூறாவளி புயலாச்சு சும்மாவா?
உங்களை திறந்து விடலாம்.
போங்க போங்க போங்க.
நேத்தெல்லாம் ரொம்ப திறந்து விடு, திறந்து விடு.
கோழி வந்துக்கலாமா?
நேற்றுலாம் ரொம்ப ஆதங்கத்தில் இருந்தாங்க, என்னடா தனி மழை பெய்யுது இவன் திறந்தே விட மாட்டானே, நாங்கள் விட்டோம்னா நல்லா குஜாலா விளையாடுவோமே நினச்சி. ஆனால் திறந்து விட்டுருந்தாங்க. திறந்து விட்டா ஆபத்து தான்.
ஒரு முட்டை, வாத்து முட்டை, ஒரு முட்டை.
அதுவும் வெளியே தூக்கி விசிறி போட்டிருக்காங்க, இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு.
அடி வாங்க போதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஐயோ, ஐயோ.
இவர் 2 நாளாக உடம்பு சரியில்லை. இவர் தான் சேவல், வான்கோழி சேவல்.
வெள்ளை கழிச்சல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், இவரை தனியாக விட்டு சாப்பாடு கொடுக்கணும்.
2 நாள் சாப்பிட்னாலே அதோட வெயிட் கம்மியாயிடும்.
இவருக்கு வந்து வெங்காயமும் தயிரும் சேர்ந்து கலக்கி வச்சுருக்கோம்.
இவங்க வருவாங்க.
இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா 85 ரூபா 90 ரூபா விற்கிது கிலோ. வேறு வழி கிடையாது. ஏன்னா அவர் வாங்குனதே 2000 ரூபா கிட்ட கொடுத்து வாங்கணும்.
சாப்பாடெல்லாம் வச்சு ஊட்டி விட்டுற மாட்டோம்.
அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அது சாப்பிட்டாங்கன்னா ஓரளவுக்கு
இல்லை, ஓரளவுக்கு சாப்பிடுவோம். ஆனால் ஜீரணம் ஆகுதான்னு தெரியலையே.
பையன் பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி நம்ம சோறு வடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி வச்சா கோழிங்களுக்கு வந்து சாப்பிடும்.
கோழியும் சாப்பிடும், வாத்தும் சாப்பிடும்.
வாத்தும் சாப்பிடும். தண்ணிக்கு பதில் நாங்கள் இது வச்சுருவோம், வேஸ்ட் பண்ணாமல் அதை குடிச்சிருவாங்க. இவர் ஒருத்தர் தான் இப்போ பந்து குட்டி போட்டதில்
ஒரே பயந்தாங்கோலியாக இருக்குது. எதை எடுத்தாலும் பயந்து கிடக்குறாரு. பிறந்ததுலேருந்தே பயந்து கிடக்குறாரு.
பந்துக்கு வந்து 7 குட்டி போடுது. அதில் ஒன்று இறந்து போச்சு. மீதி வந்து 6 பேர். அதில் 5 குட்டி வந்து வாங்கிட்டு விட்டாங்க. இப்போ இவர் மட்டும் தான் நாங்கள் ஒரு ஆள் வச்சுக்கிறோம். பேர் வந்து ஆள் ஆளுக்கு ஒரு பேர் வச்சுட்டு இருக்காங்க. பேர் வந்து சுக்குபாய்.
அது இவர் வச்சுப்பாரு சுக்கு பாயம். அது பிரியாணின்னா பிரபலமா?
ஆமாம்.
ஓ,
வா போலாம் வா.
போலீஸ் ஸ்டார்ட் இவ்வளோ நேரம் என்கிட்ட.
ஃபுல்லாக பாருங்க, நான் மரத்துலேருந்து
எல்லாம் புளிய மரத்துல இருக்க புளியங்காயெல்லாம் விழுந்துருச்சு. எல்லாம் காயாகவே விழுந்துருச்சு.
அடித்த காற்றுக்கு புளியங்காய் நிறைய விழுந்து போச்சு மரத்துலேருந்து. கிட்டத்தட்ட இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பொறுக்குனா ஒரு 2 அண்ணன் கூட 3 அண்ணன் கூட வரும் பொழுது. இது பழுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், வீட்டுக்கு புளியாக இருக்கும். எஸ், பெருக்கி குப்பையில் தான் போடணும். கரண்ட் வந்து இன்றைக்கி விட மாட்டாங்க. அடிக்கிற காற்று பார்த்தீங்கன்னா கரண்ட் கண்டிப்பாக இன்றைக்கி விட மாட்டாங்க.
அதான் புயல் கரையே கிடக்கலையாமே,
ஆமாம், புயல் வந்து கரையை கடக்கலை, பாதி உள்ள பாதி வெளியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடிக்கிற காற்றை பார்த்தீங்கன்னா சுத்தமாக கரண்ட் விட மாட்டாங்க. அநேகமாக இந்த வீடியோ வந்துச்சு, அதுக்கப்புறமா அடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு கஷ்டம் தான் போகுது. சுத்தமாக இருக்கிற சார்ஜ் வந்து நாங்கள் அப்படியே பார்த்து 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 வச்சுட்ருக்கோம். ஃபுல்லாக நாஸ்தியாகி போச்சு. ஏற்கனவே பாதி போயிடுச்சு, இப்போ வந்து பாதி இருக்குது. அதுவே அதை நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ அதை பிரிச்சுட்டு தான் வேறு மாதிரி கட்டணும். நாங்கள் தனியாக அந்த சீட்டு வீடு இருக்குல்லையா, அதில் தான் இருக்கோம். இப்போ எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கும். பாருங்கள், மரம்லாம் விழுந்து போச்சு. வந்து மாமரம், ஏ மாமரம் முடிச்சுக்கிச்சு.
சாஞ்சிருச்சுல.
ஆஹா, சாயில பெரிய மாமரம்.
ஆ
அப்பா தென்னை மரம் மாதிரி ஆயிடுச்சு. அது இப்படி இருக்காது.
ஏய், அது வந்து காஞ்சி போன ஓலடா, அதெல்லாம் இப்படி தான் செய்யும்.
அதுவே தான் செய்யும்.
மாமரம், இது வந்து மாமரம் ஒட்டி,
அது வேடிக்கை
மாமரம் ஃபுல்லாக ஒட்டி ஒரு கிளை பெரிய கிளை ஒட்டிக்கிச்சு. தண்ணி ஃபுல்லாக இன்னும் வடியணும்.
குளம் ஃபுல்லாக நிரம்பி கிடக்குது தண்ணி. குளம் ஃபுல்லாக இல்லை, தோட்டம் ஃபுல்லாக நிரம்பி கிடக்குது.
தோட்டம் ஃபுல்லாக தண்ணி.
ஏன்னா பக்கத்துலேயே குளமா, ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஏய் இதான் பேனர், பேனர்லாம் அடிச்சு வந்து பாரு. இதான் இது பசங்க இப்படிதானா அப்படின்னு நினைப்பாங்க. சரி சார், நான் போட்டு வரேன். பாரு, வெள்ளையா கையில் இருக்கியா?
ம்
வெள்ளையா கழுவி. முக்கியமான ஐட்டம் பார்த்தீங்களா? என் ஆழம் பார்த்தீங்கன்னா காற்றுல அடிச்சுட்டு வந்து இங்கே கிடக்கிறாரு பாருங்க. இதுதாங்க முக்கியம் மீன் பிடிக்கிறதுக்கு.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு.
ஆமாம், சாப்பிடணும்ல.
ம் சாப்பாடு கிடையாதுல்ல, அது கொம்பு தானே.
ஆமாம், ஃப்ரெஷ் மீன் கிடைக்குமா? நம்மளே பிடிச்சி நம்மளே சாப்பிட்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
வா. ம் அப்படியே சொல்லி சொல்லியே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு தூண்டில் பிடிச்சி மீன் பிடிக்க வேண்டியது, போயிட வேண்டியது.
இதோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சாப்பாடு மட்டும் செஞ்சால் போதும். கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, குழம்பு சாம்பார் இருக்குது, நான் பிடிச்ச மீன் குழம்பு இருக்குது, அப்புறம் பாவக்காய் தொக்கு இருக்குது.
ம் ம் அது நான் செஞ்சது.
ஆமாம், இதை வச்சு இன்றைக்கி ஓட்டிக்கலாம். அதில் மீன் குழம்பு இருக்குல்ல, அது நேற்று வச்ச மீன் குழம்பு.
முயலுக்கு தீனி போட்டலாமா? ரெண்டு பேர் தான் இருக்காங்க முயலில், மற்றதெல்லாம் வாங்கிட்டு விட்டாங்க. ஒரு ஆண் பெண் இருக்காங்க.
மழையில் கூண்டு வந்து நனைஞ்சு நனைஞ்சு தூண் பிடிச்சி போய் பார்த்தீங்கன்னா சரியாக சாத்த கூட முடியாமல் கயிறு வச்சு கட்டிகிட்டு இருக்கோம்.
எதுவும் பாதிப்பு இல்லைன்னு பார்த்தா பாருங்க, வாழை மரமே காலி ஆயிடுச்சு கிருஷ்ணனி.
இங்கே வீட்டு பின்னாடியில்
அப்புறம் வாழை மரமே சாஞ்சி போச்சு. ஐயோ,
ரெண்டு வாரம் இருக்கும்.
வாழை மரம் விட தான் செய்யும். அங்கங்கே வீடே தூக்கின்னு போயிடுது, கொட்டா வீடே தூக்கின்னு போயிடுது. இன்னும் உனக்கு முன்னாடி போகிறாரு ஒருத்தர், ஜக்கு பாய், சாரி சுக்கு பாய். ஐயோ ஆ
ஏய், என்ன பெரிய வாழை மரம் அப்படியே சாஞ்சி போச்சு.
இருமா.
என்ன பாத்ரூமே காணோம்?
எங்க
ஏன் இங்கே போனால் பாத்ரூமே காணோம்?
ஆமாம், அதான் சொல்லிட்டு இருக்கேனே. உனக்காவது வாழை மரம் ஒரு சில வீட்டில் கொட்டா வீடே தூக்கின்னு போயிடுது பாரு, அவங்க பாத்ரூமே தூக்கின்னு போயிடுச்சு.
இதை வந்து தூக்குனாதான் அந்த ஓலாம் எடுக்க முடியும். ஒரு மரம், ரெண்டு மரம், மேலே ஒரு மரம், மூணு மரம் காலி. எல்லாமே வாழைத்தாறு தள்ளுனது.
குளத்தள்ளதில்ல பார்த்து ட்ரெஸ் மேலே போட்டுற போது கரையாயிடும்.
பச்சை இதும்பா இதும்பா இது மாதிரி அந்த இடத்துல போட்டு
ஏய் கரையாயிட போகுதுடா.
அப்படி தூக்க முடியாது.
ஏற்று போனா தூக்கி போகக்கூடாதுடா.
இருமா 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 இருமா.
பக்கத்து வீட்டில் பாத்ரூமே இல்லை, பாத்ரூமே நாஸ்தி ஆகி போச்சு. பாரு, பாத்ரூமே இல்லை, ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கு எல்லாமே.
அவ்வளோ பெரிய வாழை மரத்துல இவ்வளோண்டு.
வீட்டில் மிஸ்டர் போ. பார்த்து பிடிச்சிருந்துருக்கலாம், வாழ மாட்டேன்.
நான் கொட்டாய ஒரு கை
அவன் ஒரு கொட்டா வீடு ஒரு வீட்டு கையில பிடிச்சிட்டு நிக்கிறாங்க.
அதுல இந்த கொம்பெல்லாம் ஒட்டிக்கிச்சு. அந்த கட்டாங்க மட்டும் தான் ரெண்டு நிக்குது.
ஆ
இது இன்னொரு பஞ்சாயத்து தான் தான் காலி ஆயிட்டு இருக்குது.
அப்படியா?
ஆமா, இந்த சுத்து கொம்பெல்லாம் கூட ஒட்டிக்கிச்சு. இதுல வந்து அப்படியே குட்டினா இதை செலுத்த மாட்டேன், இது மட்டும் அப்படியே ஆட்டி.
அது வேணுமா வேணாமா?
யாருன்னா செய்ய போறாங்க?
ஞாத்திக்கிழமை ஸ்பெஷல் இது கிடையாதுல்ல?
அது நானும் தான் செய்யும், இது செய்யாது.
இல்ல அவங்க வீட்டை பிடிச்சி நிப்பாங்களா, வாழை மரத்தை பிடிச்சி நிப்பாங்களா?
ஏன் நான் சும்மா கலாய்ச்சேன், நான் தெரியாதா அவங்கள கஷ்டத்தை.
ரைட்டு ரைட், அதான் அவங்களுக்கு ரெண்டு காலி
நம்ம வெட்டுன்னு பேர்ல அவ்வளோ பெருசா வெட்டிட்டேன்.
அது
கட்டி ஒண்ணுமா மண்ணு தானே, அது பிரச்சனை இல்லை. இப்போ என் கையில கரையாச்சே.
இந்தா இதையும் போடுறா.
வாழை தோட்டங்களாம் நாசி ஆகிட்டு வரும்போது
ஆமாம், வாழை இல்லை வாழை தோட்டம் வச்சுருங்க எல்லாமே இப்போ தண்டம் தான்,
ஆமாம்மா
அரும்பு தான்.
நஷ்டம் தான்.
கஷ்டம்தான்.
பனை மரமே ரெண்டு மரம் பூசிச்சு நம்ம ஏரியாவிலையா.
அப்படி
ஐயோ பனை மரமா?
ஆமா, பெரிய பெரிய மரம் ரெண்டு மரம், அங்கே ஒரு மரம் பூசிச்சு, கோயிலாண்ட ஒரு மரம்.
ஐயோ
ஆ இந்த மரத்தையும் வெட்டிடலாம்.
இது பேர் என்ன? அது வேணுமா?
வேணாம், தூக்கி போட்டு கொலை தள்ளி இருக்கு, வேஸ்ட்டாக போச்சு.
வேணாமா, அவ்வளோதானா? பிஞ்சிலே பெருசாக போச்சு, கீழே வந்துருக்கு.
நம்ம ஓரமாக போகணுண்ணே.
ஆமாம் ஓரமாக தான்.
ஓரமாக தானே போடுறீங்க? எங்கே போடுங்க?
என்னால் முடிஞ்ச வரைக்கும் தூக்கி போடுறேன், அங்கே தள்ளி போடுறேன்.
இல்லை எங்கே போடுங்க? இல்லை இங்கேயே போட வேண்டியது ஓரமாக. நீ எதுக்கு அவ்வளோ தள்ளி போகிறீங்க?
என்னால் முடிஞ்ச வரைக்கும் தூக்கிட்டு போகிறேன், அவ்வளோதான்.
இல்லை அவ்வளோ வேண்டாம், எழுதியா இல்லையா? அவ்வளோ வேண்டாம், இங்கேயே ஓரமாக சுத்தமாக போடு.
ஏன்னா கரையாயிடும், அதான் பெரிய பயம். எப்படினாலும் தூக்கிட்டு போயிடலாம்னா தூக்கிட்டு போயிடலாம், கரையாயிடும் ட்ரெஸ் எல்லாம்.
ஹெல்ப் பண்ணி வைக்கி போ, சீக்கிரம் போ. அது பக்கம் தூக்கிட்டு.
அதை வச்சு விட்றாத, வேற அந்த விறகு எடுத்து விடு, விறகு எடுத்து விடு, அதான் மடக்குது. ஏ ட்ரெஸ்ஸை பூசிக்காதம்மா.
ஏய் அப்பா மேல.
இங்கே வா, ஒன்று ஒன்றா எடுத்தும்போ, ஒன்று ஒன்றா எடுத்தும்போ. ஏன் ரெண்டு எடுத்து போகிறா?
ஒரே வேலையை முடிச்சிடும்.
இன்னும் மரம் நேரம் நிறைய விழுந்து கிடக்குதா? சீக்கிரம் எடுங்க எல்லாத்தையும், டக்குன்னு பொறுமையாக எடுக்கிறீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு நான் மரத்தை வெட்டிய?
ஐயோடா. ஆ
பக்கத்து வீடு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பாத்ரூம் ஒன்று இருந்துச்சு. பாத்ரூம் சுத்தமாக இல்லை பாருங்கள். இதான் பாத்ரூம்பே. சுத்தமாக பாத்ரூம்பை கவுத்து போட்டுடுச்சு புயல். இது நம்ம வீடு பார்த்தீங்கன்னா குளம். ஒரு வாத்து மேயிறாங்க பார்த்தீங்களா? ஏய் சுக்குபாய் மேயிறாங்க. போங்க போங்க. நேற்று எல்லாம் மீன்லாம் வந்து நேற்று சாப்பிட மட்டுமா. இந்த பாரு எல்லாம் இங்கே இருக்காங்க பாரு. நம்ம ஆளுங்க எல்லாம் இங்கே இருக்காங்க. குளம் நிரம்பி போச்சு. போங்க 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 போங்க. நேற்று இங்கே தான் மீனே பிடிச்சோம் நாங்கள். இங்கே தெரியுதா? நேற்று மீன் பிடிச்ச இடமே இதுதான்.
ஆமா, அது காட்டணுங்க.
வாழை மரத்தையும் வந்து இங்கே போட்டாச்சு. வா சுக்குபாய் வா வா. ஓடியா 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 ஓடியா.
இன்னும் அது பேர் அதுக்கு தெரியல.
கை கொடு கை கொடு கை கொடு கை கொடு கை கொடு.
ஏதாச்சும் விளையாடணும் அது.
போதும் போ.
வா வா, கை கொடு வா.
நேற்று இவங்க தொந்தரவு தான் நல்லா மீன் சாப்பிட்டுப்பாங்க. அதுதானே தொந்தரவு மனசே இல்லை. நேற்று இந்த ஏறின மீன் எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுப்பாங்க.
இறக்காத விட்டதே நிம்மதி நல்லது. நேற்று எல்லாரும் அது மழை வேற விட்டாலும் காத்தாச்சு அவன் குளிர்ல எவனா பிடிச்சி காத்துல அந்த கேட்டு ஓப்பன் ஆகி போச்சுங்களா?
ஐயா
நாங்க இருந்தா அவர் என்ன பண்ணாங்க? நேற்று அந்த நேரத்தில் ஆள் கூட நல்லா இருப்பாங்க.
அது போயிடுமே, அங்கே போயிடும் இங்கே போயிடும். நம்ம ஆளுக்கு போட்டுருவாங்க.
இது தூக்கத்துக்கே தனியாக சாப்பிடணும் தேவையானே. ஃபுல்லாக எங்கள் அப்பா இரும்புல வெல்டிங் பண்ணி வச்சிருச்சு. வெயிட்லெஸ்ஸாக பண்ணுன்னா வெயிட்டாக பண்ணி வச்சிருச்சு.
வாடா, இதை மாதிரி விளையாடுற மூட்ல இருக்குதுடா.
சரி.
என்ன சிக்கன் குழம்பு எப்போ வச்சது?
சிக்கன் குழம்பு இப்போ வச்சது.
வா, ஆவி பறக்க இருக்குது, கேமராவே மூடிடுச்சு. நேற்றும் பார்த்தீங்கன்னா தோசை காலையில், இன்றைக்கும் தோசை. ஏன்னா மாவு வந்து நான் வீட்டிலே அரைச்சிட்டோம் புயல் வரத்துக்கு முன்னாடியே.
அதான் காலி, மாவு காலி இல்லை.
ஆமாம், மாவுன்னா ஒரு 3 தோசை வரும், அவ்வளோதான்.
சரி, என்ன சாப்பிடலாம்?
என்ன சாப்பிடலாமா? அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே இல்லையேன்னு. நாங்கள் என்ன சாப்பிடலாம், வகை வகையாக இருக்குது.
தோசை தான் இருக்கு. இல்லை,
சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா வகை வகையாக இருக்குது. மீன் குழம்பு
மீன் குழம்பு, மீன் குழம்பு கொடு. நேற்று வச்சு மீன் குழம்பு கொடு.
இது கண்டி போடலாமா?
போடலாம் போடலாம். நேற்று வச்சு ஐர மீன் குழம்பு,
ஒன்று தேவையான சிக்கன் குழம்பு.
அதை காலி பண்ண.
சிக்கன் குழம்பு இப்போ காலையில் வச்சது. என்னுடைய ஃபேவரட் ரெசிபி வந்து பாவக்காய் தொக்கு. காலை மச்சிட்டியாடா?
பக்குன்னு காட்டுமா.
இது வந்து பாவக்காய், இது வந்து மீன் குழம்புல. அவன் சாதம் வச்சுருக்கேன்.
மாவு அரைச்சது நல்லதாக போச்சு.
வானம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக தான் இருக்குது, ஆனால் நம்ப முடியாது.
விக்கி விக்கி வா, நீ சாப்பிடு வா. என்ன குழம்பு கேட்டுக்கோ அவனை.
என்ன குழம்பு?
சிக்கன் குழம்பு ஊற்றி.
எனக்கு கொஞ்சம் சிக்கன் குழம்பு ஊற்றுங்க. ம் போதும்.
போதுமா?
ம்
காலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலை. கிராமம் வந்தால் வேலை தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மரம்லாம் இருக்குது, நிறைய இலை, சாதாரணமாக நிறைய இலை விழும், குப்பை விழும். இப்போ காற்று வர அடிச்சிருக்கு, கேட்கவா வேணும். அதை பத்தாவது வச்சிருக்கு, வாழை மரம் வேறு வந்துடுச்சு.
புயல், 2 வாழை மரம், மாமரம் வேறு உடஞ்சி வந்துச்சு.
ஆமாம், என்ன இன்னைக்கு தண்ணி பிடிக்கிற வேலை கிடையாது. ஏன்னா மழை தண்ணி பிடிச்சாச்சு, பேரல் ஃபுல்லாக இருக்குது. அதனால அது மட்டும் தான் ஒரு வேலை மிச்சம். மற்றபடி எல்லா வேலையும்
தண்ணி வரல, தண்ணி வராது.
கரண்டே இல்லை, தண்ணி எங்கே வரும்?
நிறைய பேர் என்ன ஊர் என்ன ஊர்னு தான் கேட்டிருந்தாங்க. நம்ம ஊர் வந்து ஈசிஆர் கல்பாக்கம் கிழக்கு கடற்கரை சாலை. மெயினாக புயல் வந்து நம்ம ஊர் பக்கமாக தான், பக்கத்தில் தான் கரையை கிடக்குது. அதனால தான் ஃபுல்லாக மாமரம், நம்ம வீட்டு மாமரம் ஒன்று உடஞ்சி விழுந்துச்சு. 2 வாழை மரம் போச்சு. வீடு கொஞ்சம் டேமேஜ் ஆகுது, இன்னும் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. நேற்று ஃபுல்லாக நாங்கள் வெளியே வரவே இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளே தான் இருந்தோம்.
நீ மட்டுமா? எல்லாரும் தான். யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டு.
என்ன வேணுமா?
டார்ச்சிலையும் பேட்டரி போயிடுச்சு, சார்ஜிங் போயிடுச்சு. டார்ச் எந்த டார்ச்லேயும் வீட்டில் கொஞ்சம் பேட்டரி அந்த லைட் எரிக்கிறதுக்காக அது விஷயம், அதுவும் சார்ஜ் போயிடுச்சு. நம்மக்கிட்ட கிருஷ்ணா அண்ணன் கிடையாது.
இப்போ ஃபோனும் போக போகுது, ஃபோன் சார்ஜ் போக போகுது.
நம்ம ஃபோன்லேயே சார்ஜ் போக போகுது. கிருஷ்ணா அண்ணன் கிடையாது. அந்த சிம்னி விளக்கு கூட ஏற்ற முடியாது.
வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரில. அதுக்குள்ளே சார்ஜ் ஃபுல்லாக போச்சுன்னா நாளைக்கு தான் வீடியோ. இந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுக்கிறோம். சார்ஜ் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்துடும் வீடியோ. இல்லை நாளைக்கு தான் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். ம் போ.
தோசை
ம் இந்த ஒரு தோசை,
மண்ணு விழ போகுது, கீழே மண்ணு இருக்கும்.
இந்த ஒரு தோசை வந்து சுக்குபாய்க்கு.
பேர் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அது தெரியுமே சமையல்காரன்னு தெரியாச்சா? அதனால அவர் வந்து பிரியாணி பேர் வச்சுட்டாரு, சுக்குபாயின்னு. ஸோ என்ன சுக்குபாயின்னு என்ன அர்த்தம்?
சுக்குபாய்னா அவர் பேர் அப்படியே வந்து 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 இப்போ நிறைய இடத்துல பிரியாணி, சுக்குபாய் பிரியாணின்றது ஃபேமஸ் ஆகி போச்சு.
அதனால வச்சுட்டாரு. சமையல்காரன்னு நம்ம ஊஜிதப்படுத்துறாரு.
அங்க பாரு.
அவர் பேர் சுக்குபாயா?
அவருக்கு வந்து எல்லாமே மீன் சிக்கன் எல்லாமே கொடுக்க போகிறோம் இன்றைக்கி.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா பேர் நான் தான் வைப்பேன். சார்லி பேர் வச்சது நான் தான், பந்து பேர் வச்சது நான் தான், சின்னான் பேர் வச்சது நான் தான். இந்த வாட்டி தான் சுக்குபாய் அண்ணன் பேர் வச்சிருக்காரு. எல்லாம் கேட்குறாங்க எங்கள் வீட்டில் கேட்குறாங்க எங்கள் அம்மாலாம், என்ன இது புயல் பேர்லாம் வச்சிருக்கீங்களா, புயல் பேர் மாதிரியே இருக்கு.
அடுத்து வர ஆளுக்கு வச்சிட வேண்டியதுதான் ஃபெஞ்சல்.
இதுக்கு முதல்ல கஜா தான் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம்.
கெஜா.
ம்.
வாங்க, நாங்கள் பிடிச்ச கெண்டை மீன்.
தம்பி கூப்பிடுமா.
சாம்பார்.
சாம்பார் வந்து சூடு பண்ண சூடு பண்ண கெட்டியாயிடுச்சு. பருப்பு அதிகமாக போட்டேன்.
நீங்கள் ஃபுல்லாக அதை வச்சு ஓடிக்க வேண்டியதான். சாப்பாடு மட்டும் செஞ்சால் போதும் அந்த மாதிரி இதுக்கு.
ம்.
இதை ஊற்றுவோமா?
அம்மா புரியல. சாம்பாரா?
ம், மீன் குழம்பு ஊற்றவா?
இருக்குது, சாம்பார் இருக்குது.
வா, அவருக்கு ஒரு தோசை, கல் தோசை வச்சுட்டு.
அவர் சாப்பிட்ருவாரா தோசையை ஃபுல்லாக?
சாப்பிட்டு சாப்பிட்டு. மீன் அவருக்கு மீன் ஸ்பெஷல். எத்தனை மீன்? 4 மீன்.
அதுதான் வைக்க தெரியும் வருது.
அப்படியே கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் வச்சிடலாம் அவருக்கு. ரொம்ப குட்டி நாயில ரொம்ப சிக்கன் கொஞ்சம் வச்சிருவோம்.
ஏய் ஏய்,
உட்காந்துருந்தேன்.
கிட்ட கிட்ட வர்றாரு பார்த்தீங்களா?
இது அதிகம் அவருக்கு. ஆனால் சாப்பிட்றது கவுச்சி இல்லை. வா
சுகுபாய் போ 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 போ, அப்படி போ.
வா வா,
சட்டை மிஷின் ஓடாத.
விக்கி மேலே ஏறி வந்துடாதா.
விட்டா சட்டை மேலே மெரிச்சுனே வருவான் உங்களுக்கு.
முட்டை கோழிங்க தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்ம கூடவே இருக்கணும்.
எங்கள் வீட்டு சேவல்கிட்ட அடி வாங்கிட்டாரு சுக்குபாய். தனிக்கலாக பாருங்க சேவல்.
High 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 high
ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு.
high.
ம்,
ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு.
விக்கிக்கு என்ன குழம்பு வேணும்? பாக்கத்துக்கு எதுக்குடா?
அவ்வளோதான், கோழிங்க வந்துட்டாங்க. அவ்வளோதான், கோழிங்க வந்துட்டாங்க. அவர் பொறுமையாக சாப்பிட்றாரு. கோழிங்க வந்துட்டாங்க.